அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பூரி வந்து நல்லா உப்பலாக வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, நாலு நாலு கரண்டி வந்து கோதுமை மாவு போட்டுக்கிட்டு அதுக்கு வந்து நம்ம கால் டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு சால்ட்டு, நம்மளுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் சோம்புத்தூள் ஆட் பண்ணணும். சோம்புத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஓமம் ஆட் பண்ணணும். இந்த சோம்புத்தூளும் ஓமமும் நம்ம போடுறதுனால அது வந்து நல்லா நம்மளுக்கு ஜீரண சக்தியை கொடுக்கும், டைஜஷன் ஆகும். நம்ம சாப்பிட்ற பூரி எல்லா ஏஜ் உள்ளவங்களும் இதை சாப்பிட்லாம், ஒன்றும் செய்யாது. ஒரு கடாயில் ஆயில் விட்டுட்டு நம்ம நல்லா நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருந்த மாவை உருட்டி ஒவ்வொன்றா நம்மளுக்கு தேவையான சைஸ் பூரி அளவுக்கு உருட்டி சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம வந்து அதை பூரி ஷேப்புக்கு தேய்ச்சிட்டு அந்த கடாயில் உள்ள எண்ணெய் காஞ்சதும் ஒவ்வொரு பூரியாக நம்ம போட்டு சுட்டு எடுத்தால் நல்லா பஃப் பஃப்னு வரும் பூரி. நல்லா உப்பலான பூரியாக அது சாப்பிடவும் டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும். இதுக்கான பூரி கிழங்கு குருமா நம்ம சேனலில் போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அந்த குருமாவும் இந்த பூரியும் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பூரிக்கு கொஞ்சம் மாவு கொஞ்சம் டைட்டாகவே நம்ம பிசையணும். வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பூரி வந்து சாப்பிட செம்ம சாஃப்டாக இருக்கும். பிக்கும் போதே நல்லா சாஃப்டாக வரும், மேலே கிறிஸ்பியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஆட் பண்ணுறதுனால இது சோளப்பூரி மாதிரி நல்லா உப்பலாக டேஸ்ட்டாக இருக்கும், எம்மியாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு பூரியாக சுட்டி எடுத்துட்டு நம்ம சேவ் பண்ணலாம்.